புதன்கிழமை பிரதோஷம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நன்னாளில் செய்யப்படும் பிரதோஷ வழிபாடு செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடியது. புதன்கிழமை பிரதோஷத்தில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டால் செல்வம், அறிவு, ஆரோக்கியம், குழந்தை செல்வம், திருமண பாக்கியம், குடும்ப ஒற்றுமை என 16 வகையான செல்வங்களை பெறலாம். வாழ்வில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். திருமணமாகாதவர்கள் புதன் பிரதோஷத்தில் விரதமிருந்து சிவ பார்வதியை வழிபட்டால் விரைவில் திருமணம் நடைபெறும். திரியோதசி திதியில் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை உள்ள நேரம் பிரதோஷ நேரமாகும். இந்த நேரத்தில் சிவன் கோயில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பிரதோஷ நேரத்தில் கோயிலுக்கு சென்று சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபட்டால் சிவபெருமானின் அருள் கிடைக்கும். பிரதோஷ நாளில் சிவபுராணம் படித்தும் விரதம் இருந்தும் நமசிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தை பிரதோஷ நேரத்தில் சொல்லிக்கொண்டே இருப்பதும் மகா புண்ணியம் தரும். பிரதோஷத்தின் போது சிவனாருக்கும் நந்தி தேவருக்கும் 16 வகையான அபிஷேகங்கள் நடைபெறும். நந்தி தேவருக்கு அருகம்புல்லும் சிவலிங்க திருமேனிக்கு வில்வம் அர்ச்சனை செய்தும் வழிபட்டால் தென்னாடுடைய சிவனாரின் பேரருள் கிடைக்கும். பொன்னும் பொருளும் கிடைக்கப்பெற்று இனிதே வாழலாம், வாழ்வில் உயரலாம். ஓம் நம சிவாய.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.